ஒரு மருந்து அதை ஊசி மூலமாக செலுத்தினா ரத்தத்தில் அந்த அந்த என்னுடைய வேல்யூ வந்து அதனுடைய அளவு உடனே அதிகமாயிரும். அப்போது சிவியர் இன்ஃபெக்ஷன் உள்ளவங்களுக்கு, அதிகமான கிருமி தொற்றோ பாதிப்பு உள்ளவங்களுக்கு நரம்பு மூலமாக குளுக்கோஸ் மூலமாக அதனால தான் ஏற்றுறோம். அக்யூட் இன்ஃபெக்ஷன், சிவியர் இன்ஃபெக்ஷன், நூற்றி நாலு நூற்றி அஞ்சு காய்ச்சல், பயங்கர தொண்டை புண்ணு, விழுங்க முடியல, இல்லைன்னா இருமல், பயங்கர இருமல், மாத்திரை போட்டு கேட்கல, அந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம நரம்பில் மருந்து போடுறோம். போட்டால் ரத்தத்தில் அந்த அளவு கூடிரும். எங்கே புண்ணு இருக்கோ அந்த இடத்துல போய் அந்த ஆன்டிபயோட்டிக் வேலை செய்யும். அந்த பு அந்த பாக்டீரியா சைடல்னா அந்த பாக்டீரியாவுடைய செல் வால் இருக்கு இல்லையா, அதனுடைய அதனுடைய செல் மெம்பரைன் இருக்கும், அதை டேமேஜ் பண்ணி விட்ரும். அப்போ என்ன பண்ணால் அது திரும்ப பெருக்க முடியாது, இனப்பெருக்கம் பண்ண முடியாது. இனப்பெருக்கம் இல்லை, அந்த பாக்டீரியா வந்து ரெண்டாக பிரிஞ்சு ரெண்டு ஒன்று ரெண்டாயிரம், இந்த ரெண்டு இருக்கிறது திரும்ப ரெண்டாயிரம், அது ரெண்டு ரெண்டாயிரம், இப்படி படபடன்னு பெருகிரும். பெருகி அந்த இடத்துல புண்ணாக்கிரும். அப்போ அதை வந்து அந்த செல் வாலில் அது அதனுடைய செல் வாலுங்கிறது அதனுடைய சுவர், ஒரு செல் ஆர்கானிசம் தான் பாக்டீரியா. அந்த சுவரை வந்து டேமேஜ் பண்ணுறோம். அதில் உள்ள சில புரோட்டீன் அதுகளெல்லாம் டேமேஜ் பண்ணுறக்குரிய ஆன்டிபயோட்டிக் இது டைரெக்டாக போய் பாக்டீரிசைடல் அதை அழிச்சிடும். அப்போ அதுக்கு மேலே மல்டிப்ளை பண்ண முடியாது, அதுக்கு மேலே அது வந்து பெருக முடியாது, அப்படி செய்யும். ஆனால் அந்த அந்த இடத்துக்கு மட்டும் போகலை, உடல் முழுசும் சுற்றி தான் வருது அந்த மருந்து. எல்லா உறுப்புகளுக்கும் போகுது, அங்கேயும் போகுது. அப்போ அந்த இடத்துல எவ்வளோ ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக வேணும், ரொம்ப அதிகமான அளவு வேணும்னா டோஸை கூட்டணும். அக்யூட்டாக இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது சாதாரண இன்ஃபெக்ஷனுக்கு கொடுக்க டோஸ் கிடையாது. சாதாரணமாக நீங்கள் டோஸ் வந்து ஐநூறு மில்லிகிராம் காலையும் சாயந்தரம் மாத்திரை போட்டால் போதுன்னு வைங்களேன். ஆனால் அக்யூட் இன்ஃபெக்ஷனில் ஒன்றரை கிராம் நரம்பில் போடுவோம், காலையும் போடுவோம் சாயந்தரம் போடுவோம். அப்படி நாலு டோஸ் போட்டால் தான் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஏன்னா எதிரின் நிலையை உள்ளே பூந்து அவன் சீட் ஆகிட்டான், எல்லா இடமும் போய் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒன்று சோழி அடித்து செவிட்டில் அரைஞ்சு வெளியே அனுப்பணுமா? அப்போ நீங்கள் வந்து அந்த மினிமம் இன்ஹிபிட்டரி கான்சன்ட்ரேஷன் ஒன்று இருக்குது, எம்ஐசின்னு ஒன்று இருக்குது. அந்த வேல்யூக்கு மேலே நம்ம எவ்வளவு கொண்டு போகிறோமோ அதுதான் ஃபஸ்ட்டு டோஸில் கொண்டு போகிறோமோ அதுதான் டிசைடிங் ஃபேக்டர். அந்த வியாதியை எவ்வளோ சீக்கிரம் கண்ட்ரோல் பண்ணுறோங்கிறது. கரெக்டான டோஸு கரெக்டான அளவு கொடுக்கணும். அது அந்த இன்ஃபெக்ஷனுக்கு தகுந்த மாதிரி டாக்டர் வந்து டோஸை கூட்டி கொடுப்பாரு. அவர் ஹெவி டோஸ் கொடுக்காரு அப்படிமா. ஹெவி டோஸ் என்னங்கிறத நீ ஃபார்மகாலஜி புக்கை படிச்சுட்டு பேசணும். மெடி மெடிக்கல் ஸ்டோர்காரன்ட்ட கேட்கக்கூடாது. அவன்கிட்ட போய் இது ஹெவி டோஸா? ஆமாம், ஏன் இது ஹெவி டோஸ்? அவர் எப்போதுமே ஹெவி டோஸ் தான் எழுதுவார். கரெக்ட் டோஸ் எழுதுனா தான் அவன் ஹெவி டோஸும்பா. இன்னொன்று நூற்றுக்கு தொண்ணூறு பேர் சப் கிளினிக்கல் டோஸ் தான் எழுதுவாங்க. எப்படி அந்த கான்சன்ட்ரேஷன் போகும்? போனால் தானே நீங்கள் பூச்சி மருந்து அடிக்கிறீங்க, ஒரு இருபது லிட்டர் தண்ணியில் ஐம்பது எம்எல் ஊட்டணும்னு சொல்கிறான். நீங்கள் இருபது லிட்டர் தண்ணியில் பத்து மில்லி விட்டிங்கன்னா பூச்சி சாகுமா? அது அப்படி ஒரு உதற உதறிட்டு நல்லா இருக்க, நல்லா குளிர்ந்த தண்ணி அடிச்சிருக்காண்டு அது பாட்டில் கொசு உட்காந்து பேசாமல் உட்காந்துருக்கும். அதனால் அதுதான் இதான் நடந்தது. நம்ம மலேரியா ஒழிப்புக்குமே இந்த கொசுக்களை ஒழிக்கிறதுக்கு அந்த காலத்தில் கொடுத்த மருந்துகள் எல்லாமே வேலை செய்யாமல் போனது காரணம் தான். இவன் மருந்து ஒன்று கொடுத்து ஐம்பது லிட்டரில் நூறு எம்எல் விடணும்னு சொல்லுவாங்க. இவன் பத்து மில்லியை கொடுத்துட்டு மீதி பாக்கெட்டில் வச்சுக்குவான். பிறகு எப்படி ரெசிஸ்டன்ஸ் வந்துடும், அந்த நோய்க்கு அந்த கொசு சாகாது. அப்படி தான் எதிர்ப்பு தன்மை வர்றது. ஏன்னா நம்ம ஊர்லாம் தெரியுமே எத்தனை பர்சன்ட் எங்கெங்கே யார் பாக்கெட்டு போகுதுன்னு தெரியுமில்ல உங்களுக்கு. எல்லாம் ஸ்கீம் போட்டாங்கன்னா யார் யார் பாக்கெட்டுக்கு எவ்வளோ பர்சன்ட் போயிட்டு கடைசியில் ஸ்கீமுக்கு எவ்வளோ வந்து சேருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அது நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அப்படி இருக்கனால தான் அதே மாதிரி தான் இங்கேயும் டோஸ் கரெக்டாக டோஸ் கிடைச்சா தான் நீங்கள் எனி இன்ஃபெக்ஷன் வந்துன்னா கரெக்டாக நீங்கள் வந்து அதை கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணணும். அதே மாதிரி ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னா அதுக்கு பிபிக்குரிய மாத்திரைன்னா அது உடல் முழுசும் எல்லா இடமும் போய் தான் வேலை செய்யுது, அந்த இடத்துல மட்டும் வேலை செய்யலை. அப்போ அதுக்கு அந்த எந்தெந்த சிஸ்டத்தில் வேலை பார்க்கும், எந்தெந்த அந்த ரூட், அந்த வந்து அந்த பாத்வேன்னு சொல்லுவோம், எந்த பாத்வேயில் போடணும். ஒரு வேசோ கன்ஸ்ட்ரிக்டர், ஒரு இரத்த குழாய் பிபி வந்து வேசோ கன்ஸ்ட்ரிக்டர் சுருக்கம் மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வேசோ டைலேட்டர் கொடுத்துருவோம், அந்த இரத்த குழாயை கொஞ்சம் விரிப்பு அடைய மாதிரி. அந்த மாதிரி மருந்துகள்லாம் ரத்தத்து மூலமாக போய் தான் போகுது. நீங்கள் சாப்பிடும்போதும் மாத்திரையாக சாப்பிட்டாலும் அது உள்ளே போய் திரும்ப ரத்தத்தில் அப்சார்ப் ஆகி திரும்ப வந்து அது வந்து கிளினிக்கலி அவைலபிளாக இருக்கணும். நீங்கள் கொடுக்குற மாத்திரை பியூரிட்டி நல்லா இருந்தால் தான் அந்த வந்து ரத்தத்தினுடைய அளவு கூடும். அப்போ பயோ அவைலபிலிட்டின்னு ஒன்று இருக்குது. எந்த இடத்துல வியாதி இருக்கோ அந்த இடத்துல போய் அது எவ்வளோ அவைலபிளாக இருக்குது முக்கியம். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தான் டோஸ் போட்டாலும் காலிலலாம் போய் சேராது. அப்போ ஹை டோஸ் தான் போட வேண்டியிருக்கும். போட்டால் தான் கொஞ்சமாவது அங்கே போய் சேரும், கிருமிகளை அழிக்க முடியும். எப்படி சாப்பிட்டாலும் வாய் வழியாக சாப்பிட்டாலும் குடல் உறிஞ்சி மூலமாக போய் ரத்தத்துக்கு போய் தான் எல்லா இடமும் சர்க்குலேட் ஆகுது. நரம்பில் போட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் எல்லா இடமும் போயிடும். அப்புறம் வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டே இருக்கும். அப்புறம் நீங்கள் அடுத்தடுத்து வேலைக்கு போகலாம், அவ்வளோதான். ரெண்டே நாளில் வேலைக்கு போயிடலாம்.